சரவண பெருமாள், நீங்க நீண்ட நேரமா குறுக்கிட்டீங்க. என்னுடைய கேள்வியும் அதாவது இது எவ்வளவு முக்கியமான விஷயம். அந்த பாதுகாப்புங்கிறது வந்து எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வச்சாலும் அந்த வளாகத்திற்குள்ள நாடாளுமன்றத்தில் அந்த உள்ளர ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் தானே இருக்க போறாங்க. பிரதமர் தொடங்கி எதிர்கட்சி வரைக்கும் எல்லாருக்குமான பாதுகாப்பை தான் அவங்க பேசணும்னு கேட்கறாங்க, விவாதிக்கணும்னு கேட்கறாங்க அப்படிங்கிறாரு அருணன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். News7 குழுமத்திற்கும் நெறியாளர் அவர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்கள், உலக தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடிகளில் இந்த பொன்னான கருத்துக்களை தெரிவிக்கிறேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு முன்னாடி வந்து நான் போயிடுறேன்.
சொல்லுங்க. ம்
1967 அப்பர் ஹவுஸில் இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட், ரெண்டு இன்சிடெண்ட் நடந்திருக்கு. இது பார்லிமெண்ட் இதில் ரெக்கார்ட்ஸில் இருக்குது.
ம்
டைஜஸ்ட் அப்படின்றது சொல்லுவாங்க. பார்லிமெண்ட்டோட டைஜஸ்ட் 67, 1983 மார்ச் 18 ஒன்று நடக்குது, 23 ஒன்று நடக்குது.
ம்
அதே மாதிரி தான் ஜம்ப் பண்ணுறாங்க, ஸ்லோகன்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க. ஒரு 15 பேருக்கு வந்து இதே ஒரு அருணன் ஐயா கேட்குறார் இல்லையா கேள்வி, எம்பிக்கள் கொடுத்தது தான் பாஸு. அந்த எம்பிக்கள் கொடுத்த 15 பேர் கேலரியிலேருந்து அதில் ஒருத்தர் ஜம்ப் பண்ணி பிடிச்சிடுறாங்க. இது 2016 நடக்குது. அப்போ உடனடியாக செக்யூரிட்டி ஆட்கள் வந்து அவங்கள வந்து ஜம்ப் பண்ணதில் வந்து இவர் சொல்கிறாரு, அங்கே அந்த பார்லிமெண்ட் புதுசாக கட்டியிருக்க பார்லிமெண்ட்டில் வந்து கேலரி வந்து ஈஸியாக இருக்குது ஜம்ப் ஆகிறதுக்கு. நேற்று ஒரு எம்பி கூட சொல்கிறாரு, அது ரொம்ப நெருக்கமாக இருக்குது, கிட்டையாக இருக்குது, அதனால் ஜம்ப் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இல்லை
2016 நீங்க குறிப்பிட்டீங்க.
இல்லை 2016 இது நடந்திருக்கு ஒரு இன்சிடென்ட்டு.
இல்ல இல்ல, முதல்ல இதை வந்து இதை இப்படி இவ்வளவு தூரம் நடந்துகிட்டு இருக்குன்னா ஒவ்வொரு தடவையுமே பார்லிமெண்ட் பாதுகாப்பு இல்லைன்னு ஆயிரும். அப்ப இத்தனை வருஷத்துல நம்ம அந்த பாதுகாப்பை கூட ஏற்படுத்தலையான்னு ஒரு கேள்வி வரும்.
இல்லை பழைய பார்லிமெண்ட் நான் சொல்ல வர்றது அதான். இல்லை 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 நான் என்ன கேட்குறேன்னா, இது நம்ம முதல்ல வந்து ஹிஸ்டரி ஆஃப் ரெக்கார்ட்ஸை பார்த்துக்கணும்.
இதுக்கெல்லாம் கேஸ் ஸ்டடிஸ் பார்த்தோம்னா. ஆனாலும் நான் கேட்கிறேன்.
ஒரு எம்பியை குற்றம் சாட்டுறதுக்கு முன்னாடி இந்த 15 பேருக்கு யார் பார்லிமெண்ட்ல இது கொடுத்தாங்க?
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். அன்னைக்கு இந்த கேள்வியெல்லாம் எழுப்பியிருப்பாங்க சார். அன்னைக்கு நீங்களும் நானும் டிபேட்ல உட்கார்ந்துருக்க மாட்டோம் சார்.
அதாவது இல்லை அதுக்கு விட்டுருங்க அந்த பாயிண்ட்.
அன்னைக்கு கேள்வி எழுப்பல, அதை கண்டுக்காம விட்டுட்டாங்கன்னு அர்த்தமா?
அப்போ பார்லிமெண்ட் எப்படி ஸ்மூத்தாக நடந்ததா இல்லையா?
கண்டுக்காம நடந்துட்டாங்கன்னு அர்த்தமா சார்?
இதே பிஜேபி எம்பிக்கள் வந்து வெல் ஆஃப் the ஹவுஸ்ல போய் சபாநாயகரனுடைய மரியாதையை இது பண்ற அளவுக்கு பேசுவாங்களா?
இன்னைக்கு நடந்ததுக்கு நீங்க பேசவே இல்லை. அன்னைக்கு நடந்திருந்தாலும் கூட அது தவறு தானே சார்? அன்னைக்கு நடந்திருந்தாலும் தவறு, இன்னைக்கு நடந்தாலும் தவறு தான் சார். அது
ஆமாங்க, தவறு நடந்திருக்கு. அங்க தவறு முக்கியமான நடந்த விஷயம், அதாவது அந்த கேனிஸ்டர் நீங்க சொல்ற அந்த இது கண்ணீர் புகை, டியர் கேஸ்லாம் உள்ள எடுத்துட்டு போய் ஷூக்குள்ள வச்சு எடுத்துட்டு போயிருக்காங்க. அங்க வந்து இருந்த செக்யூரிட்டி லேப்ஸை பத்தி ஐபிஏ வந்து அதை பத்தி இன்னைக்கு பத்திரிகையில நேற்று வந்திருக்கு, இன்னைக்கு காலையில பத்திரிகையில, புரியுதுங்களா? ஐபி மற்றபடி அந்த சிஆர்பிஎஃப் இன்டெலிஜென்ஸ் அவங்களும் வந்து அதை குறிப்பிட்டு பார்த்துருக்காங்க. ஷூல செக் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு பாயிண்ட். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு எம்பி கொடுக்குறாரு, அந்த இன்னைக்கு அந்த எம்பியினோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துருக்கேன்.
ஷூல செக் பண்ணாதது யாரோட தப்பு சார்?
எம்பியினோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தேன். கடந்த ஒரு 4 மாசமா அந்த பையன் வந்து அந்த மனோரஞ்சன்ற பையன் வந்து பாஸ் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல.
4 மாசமா அவர் என்ன சொல்றாருன்னா அதெல்லாம் வெரிஃபை பண்ணி தான் அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து யூபியிலேருந்து ஒரு பையனை போகிறாங்க. அவங்க அந்த பையனோட அப்பா வந்து ஃபோனில் இவரை தொடர்பு கொள்றாரு, எனக்கு பாஸ் வேணும், எங்கள் பையன் போகணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவங்கெல்லாம் சிவில் சர்வீஸ் படிக்க போகிறாங்க. நீலம் என்ற பொண்ணு, இவங்கெல்லாம் ஒரே இன்னைக்கு விக்கின்றவரோட வீட்டில் குருகானில் தங்கியிருக்காங்க. முக்கியமான ஆள் 5 பேரை பிடிபட்டிருக்காங்க. 6வது ஆள் எஸ்கேப் ஜா. இவருக்கு வந்து கண்டிப்பாக
சரவண பெருமாள் வந்து News7 தமிழோட கேள்வி நேரத்துல இந்த காலையிலேருந்து நம்ம படிச்ச அத்தனை பத்திரிகைகளோட செய்திகளை தொகுத்து சொல்ல முடியுதுன்னா, பார்லிமெண்ட்ல உயிர் பயத்தில் எழுப்பக்கூடிய இந்த கேள்விக்கு எம்பிக்கள்கிட்ட ஏன் வந்து அரசு தரப்புல இருந்து யாராவது அந்த விளக்கத்தை கொடுக்க முடியாது?
இல்லை, அந்த பதிலுக்கு நான் வரேன். நான் முதல்ல என்னோட பாயிண்ட்டை முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான இன்ஸ்டன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்போ வந்துட்டேன் நான். அதாவது நேற்று 2 மணி வாக்கில் இது நடக்குது, புரியுதுங்களா? இன்சிடென்ட் நடந்து அந்த பையனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடறாங்க. இமீடியட்டாக லோக்சபா ஸ்பீக்கர் வந்து பிர்லா என்ன சொல்கிறாருன்னா, நான் முழு பொறுப்பு எடுத்துக்கிறேன். இமீடியட்டாக 4 மணிக்கு அனைத்து கட்சி எம்பிக்களையும் வந்து கூட்டம் கூட்டுறாரு, விவாதிக்கிறார், இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. உடனடி அந்த மீட்டிங் முடிஞ்ச பிற்பாடு அவர் சொல்கிறாரு, இந்த சிம்மா கர்நாடகா மைசூர் எம்பி அவரை கூப்பிட்டு விளக்கம் கேட்கப்பட்டது. நேற்றே விளக்கம் கேட்கப்பட்டது, விளக்கம் கொடுத்திருக்கிறார். அது ஒரு சில விஷயங்களை வந்து அவர் இன்னைக்கு இது பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பேட்டி எடுத்திருக்காங்கன்னு ஒரு பத்திரிக்கை. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அந்த விஷயத்தை வந்து இந்த டைவல்ஸ் பண்ண முடியாது, ஏன்னா வந்து இது வந்து பார்லிமெண்ட் சம்மந்தம், அதை வந்து பிர்லா தான் சொல்ல சொன்னார்னா நான் வந்து பத்திரிகைகளுக்கு வெளிப்படையாக சொல்லுவேன், எதற்காக பாஸ் கொடுக்கப்பட்டது அந்த டீட்டெயிலாம் சொல்லுவேன்னு சொல்லிட்டேன்.
அவர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கறத பத்தி பேசல, எம்பிக்கள் கேள்வி, அவர் வந்து கொடுத்த விசாரணை, அதற்கா அவர் மீதான விசாரணை என்ன?
இல்லை அதை தான் வரேன், இருங்க. நான் அந்த ஃப்ளோவை சொல்லிடுறேன். ஃப்ளோவை சொல்ல விட்டால் தானே. இத்தனை ஆக்ஷன் நடந்திருக்கு. இன்னைக்கு ராஜ்நாத் சிங் அவர் பேசியிருக்காரு, அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு டெல்லி போலீஸ்லேருந்து எல்லாருமே இதை கையில் எடுத்திருக்கு, ஐபி எல்லாமே கையில் எடுத்து என்ஐ வந்து அடுத்த லெவலில் வரப்போகிறாங்க. எல்லா ஆங்கிள்லையும் வந்து விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜஸை செக் பண்ண இன்டெலிஜென்ஸ் எல்லாமே உள்ளே வந்தாச்சு, எப்படி இதுவாச்சு அப்படின்னு சொல்லி. சரிங்களா?
நீங்க வந்து இந்த ப்ரொசீஜர் வந்து எல்லா கேஸுக்கும் பண்ணுவாங்க சார், அதெல்லாம் சார் கேள்வி.
ஆகையினால இந்த விசாரணைகள்லாம் நடந்து
நீங்க சொல்றது ப்ரொசீஜர்ஸ், இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே முடிங்க, அதுக்கு வாங்க.
நான் வரேன், அந்த பாயிண்ட்டுக்கு வரேன், இருங்க. இப்போ பார்லிமெண்ட்ல வந்து இவ்வளோ விஷயங்கள் நடந்தது பிற்பாடு அங்கே வந்து ஆக்ஷன் இமீடியட்டாக ஆக்ஷனில் இறங்கியாச்சு. லோக்சபா ஸ்பீக்கர்லேருந்து அவர் சபாநாயகர் எல்லா கட்சிக்கும் பொதுவான அவரும் ஆக்ஷனில் இறங்கிட்டாரு. அங்கே இருக்க பார்லிமெண்ட்டோட செக்யூரிட்டி செக்ரட்டரி இருக்கார், அவங்களும் வந்து எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு ஆக்ஷனில் இருக்குது.
ஒருவேளை வந்து அந்த எம்பி வேற எதிர்கட்சிகள் என்ன எழுப்புறாங்க இன்னைக்கு எல்லா பத்திரிகைகளே அவங்களுடைய பேட்டிகள் நேற்றையிலேருந்து தொலைக்காட்சிகள்ல, ஒருவேளை எதிர்கட்சி ஒரு எம்பி கொடுத்திருந்தா அந்த பாச இப்படிதான் அரசு இதை கையாண்டு இருக்குமான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்களே.
பட் ஆனால் வந்து கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படி கொண்டு இது பண்ண போகிறாங்க? இதில் அவங்க வந்து எல்லா ஆங்கிள் யார் கொடுத்திருந்தாலும் ஒரே ஒரு
பார்லிமெண்ட் செஷன் நடக்கையில பார்லிமெண்ட்டுக்குள்ள ஏன் காங்கிரஸ் எம்பி உட்கார்ந்துருக்காங்கன்னு நம்ம விவாதத்திலே வாசுதேவன் கேட்கிறாரு. செஷன் நடக்கும்போது உள்ள உட்கார்ந்துருக்கிறது ஏன்னு கேட்டோம், அதை கூட நான் சந்தேகமா பாக்குறேங்கிறாரு அவரு.
இல்லை அது வந்து கேள்வியே கிடையாது. அதாவது அது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ராகுல் காந்தி ஐயா வந்திருக்காரு அவங்க உள்ள.
அதெல்லாம் அது நியூஸாக வந்திருக்கா.
ஏன் அவர் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாருன்னு இப்ப கேள்வி கேட்கணுமா?
அப்படி கிடையாது. நான் அதை கேட்கவே இல்லையே, நான் சொல்லவே இல்லையே அதை. நான் என்ன சொல்றேன்னா அது விவாதம் கிடையாது. விவாதம் என்னவென்றால் அரசாங்கம் முழுமையாக இந்த ராஜ்நாத் சிங் இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்ல அதை பத்தி பேசியிருக்காரு, ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இங்க வந்து டெல்லி போலீஸ் என்ன சொல்றா, UAPA வந்து அந்த ஆக்ட் பிரகாரம் ஆக்ஷன் எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆனால் கடந்த நிகழ்வுகளை வந்து பார்க்கும்போது அந்த இன்சிடென்ட்ஸ் கோட் பண்ணிடுறேன். 5 மே 1994.
அத பார்லிமெண்ட்ல இருக்கிற எம்பிக்கள்கிட்ட சொன்னா என்ன சார்? அதை தானே சார் அவங்க விவாதம். இது எல்லாத்த விட இதுதான் முக்கியமானதுன்னு கேட்கறாங்க. இந்த விவாதம் பண்றதுல என்ன பிரச்சனை?
மேடம், நம்ம பத்திரிகையை படிக்கிறோம், நீங்கள் தான் சொல்கிறீங்க.
நம்ம போஸ்ட் ஆபீஸ் பில்லை பாஸ் பண்றோம், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி பில்லை பாஸ் பண்றோம்.
இன்னைக்கு பத்திரிகையில் வந்தாச்சு இந்த டீட்டெயிலாம். 5 மே 1994 நடந்திருக்கு ஒரு இன்சிடென்ட்டு. அப்போ வந்து அந்த பையனை வந்து let off பண்ணிடுறாங்க, முன்ஷி அப்படின்ற அந்த பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் மினிஸ்டர். அது இல்லாமல் மல்லிகார்ஜுனையா ஸ்பீக்கர் என்ன சொல்ல, பரவாயில்ல அவங்களை விட்டுருங்க அப்படின்றாங்க. 24 ஆகஸ்ட் 1994 அப்போ ஒரு 2 பேரை பிடிக்கிறாங்க. இதே மாதிரி இன்சிடென்ட் நடக்குது.
சரி, இது தொடர்ந்து நீங்க சொல்ற வர்ற டேட்டாவின் படி பார்லிமெண்ட் எப்பயுமே பாதுகாப்பு இல்லாம இருக்குது.
இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா அங்கே வந்து
நீங்க ஏன் இதுக்கெல்லாம் கூச்சல் குழப்பிடுறீங்க? இது எப்போது நடக்கிற ஒரு சகஜமான ஒண்ணு அப்படின்னு முடிக்க போறீங்களா நீங்க?
அப்படி கிடையாது. நான் சொல்ல வரது அது கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா ஆக்ஷன்ல இறங்கியாச்சு அப்படின்றத நான் சொல்ல வரேன். அங்க என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டது, இன்னைக்கு வந்து என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கணும்.
பேசுவோம், பேசலாம்.
இது வந்து சிம்பிளான வந்து டியர் கேஸோ இல்லைன்னா ஒரு கேனிஸ்டரோ ஒரு கலர் இது இது பண்ண மாதிரி அப்படிலாம் கிடையாது. ஆனால் வந்து இதுக்கே டெரரிசம் ஆக்ட் பிரகாரம் அவங்கள இது பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அந்த நீலம்ன்ற அந்த பெண்மணி பல இடங்கள்ல வந்து அங்கே வந்து இருக்கக்கூடிய அதாவது விவசாயிகள் போராட்டத்திலையும் மோடி கவர்மெண்ட்டுக்கு எதிர்க்கான போராட்டங்களையும் பல இடங்கள்ல வந்து எதிர்ப்பு குரல் கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரே விக்கின்ற ஒரு ஆட்டோக்கார் வீட்டில் இன்னைக்கு அந்த குடும்பத்தில் இருக்க மனைவியும் கைது பண்ணிட்டாங்க குர்காம் போலீஸ். ஏன்னா அந்த வீட்டில் தான் தங்கி இருந்திருக்காங்க, தஞ்சம் இருந்திருக்காங்க.
அதை நான் கேட்டா நான் சொல்லி முடிக்கிறேன்ட்டு நீங்க திரும்ப திரும்ப இது எல்லாமே காலையில நம்ம பத்திரிகையில படிக்கிறோம் சார்.
இதற்கான விஷயங்களை வந்து நான் சொல்லிடுறேன். நேற்று ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது,
இதெல்லாம் கேள்வி கேள்வி அதல்ல, இதை கேள்வி அதை தான் சார் சொல்றேன்.
ஊட இல்லை, நான் இந்த பாயிண்ட்டுக்கு வந்து தான் ஒரே ஒரு பாயிண்ட் முடிச்சுக்கிறேன்.
நீங்க சொல்றதை தான் பத்திரிகைகள்ல படிக்கிறதுக்கும், நீங்க எம்பிக்கள் கேட்டா அதை எம்பிக்கள்கிட்ட சொல்றதுல என்ன பிரச்சனை, சஸ்பெண்ட் பண்ணி அனுப்புறதுக்கும் என்னன்னு கேள்வி கேட்டா அந்த பாயிண்ட்டுக்கு வரவே மாட்டேங்கிறீங்க நீங்க.
இல்லை அதுக்கு வருவாங்க. நீங்க வந்து ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்னு கொடுப்பாங்க, டேபிள் பண்ணுவாங்க. நீங்க அவசரப்படுறீங்க அதுக்குள்ளேயும், புரியுதுங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நீலம்ன்றவங்களுக்கு பல
நிர்பயாவுக்கு வந்து அந்த பொண்ணு உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் பொழுது அந்த பொண்ணுக்கான எல்லா பாதுகாப்புகள், அந்த பொண்ணுக்கான எல்லா மருத்துவ சிகிச்சைகளும் செய்யதான் பட்டுச்சு. அவங்க தான் மருத்துவ சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா ஆப்போசிஷன் அன்னைக்கு விட்டாங்க
இல்லை அந்த விஷயம் வந்து வேற. அந்த கேள்விக்குள்ள போனால் நான் பல விஷயங்களை ஷேர் பண்ண வேண்டியிருக்கேன். இங்கேருந்து சிங்கப்பூர் கொண்டு போனாங்க முட்டாள்தனமா. இங்கேயே ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருக்கும்.
சார்.
அந்த பொண்ணு சிங்கப்பூர்ல கொண்டு போய் நீங்க கொண்டுட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், புரியுதுங்களா?
இல்ல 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 அது இல்ல, ஒரு இங்க கொடுத்திருந்தா சிகிச்சை ஒழுங்கா கொடுக்கலன்னு நம்ம குற்றச்சாட்டை வைப்போம்.
இப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு விவாதத்தை நம்ம வந்து என்ன சொல்றேன்னா, இல்லை எதுக்குங்க இங்க ஒழுங்காக தான் நடந்துட்டு இருந்தது அந்த பொண்ணுக்கு சிகிச்சை.
உயர் சிகிச்சைக்கு கூட்டிட்டு போனா அதை முட்டாள்தனமானதுன்னு சொல்லுவோம். அதாவது நமக்கு நியாயம்னு பண்றது நியாயமா மட்டுமே தெரிஞ்சா எப்படி சார்?
என்னோட ஆங்கிள் அது தவறுன்னு தான் சொல்லுவேன். சிங்கப்பூர் கொண்டு போனது, நீங்க அந்த ஃப்ளைட்ல போகும்போதே இறந்து போச்சு அந்த பொண்ணு.
ம் சரி, இல்ல அப்ப நான் எதுக்கு இதை கம்பேர் பண்றேன்னா, பார்லிமெண்ட்ல அமைதியா இருக்க வேண்டியது தானே அப்படின்னு நீங்க சொன்னதுனால நான் கம்பேர் பண்றேன்.
இல்லை நான் என்ன சொல்றேன்னா அப்படி கிடையாது, அமைதியா இருக்கு. நாங்க பதில் சொல்றோம்னா நாங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆப்போசிஷனோட வேலையே கேள்வி எழுப்புறது தான் சார்.
ராஜ்நாத் சிங் பதில் சொல்லிட்டாரு. அதற்கு பிற்பாடு நாங்க பதில் சொல்ல தான் போறோம்னு சொல்லிட்டோம். ராஜ்யசபையிலும் பதில் சொல்ல தான் போறோம்னு சொல்லிட்டோம். இவர்களுக்கு என்ன அவசரம்னு எனக்கு ஒன்றும் புரியல.
நீங்க சொல்லிட்டோன்னு சொல்றது வந்து ஐ மீன் பாஜகவை சேர்ந்த இன்னைக்கு பொறுப்பில் இருக்கிற அமைச்சர்களை தான் நீங்க வந்து சொல்றீங்களா?
ஆமா, அவங்க தானே அரசாங்கம். அவங்க வந்து பதில் ராஜ்நாத் சிங் பதில் சொல்லிட்டாரு. லோக்சபா ஸ்பீக்கர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு?
பேசலாம் பேசலாம்.
நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன், மறுபடியும் இதுக்கான இது விஷயத்தை வந்து நாங்கள் உங்க முன்னாடி டேபிள் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க.
ஓகே,
செக்யூரிட்டி will be இன்க்ரீஸ்ன்னு சொல்லியாச்சு. எல்லா ஆங்கிளும் எல்லா ஆஸ்பெக்ட்லையும் நேற்று கொடுத்த இன்புட் பிரகாரம், எதிர்கட்சிகள் கொடுத்த இன்புட் பிரகாரம்.
நமக்கு தான் நிறைய டேட்டா இருக்கே, எதுக்கு செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்? ஏதான் இதுக்கு முன்னாடி முன்சிப் வச்சு பிடிச்சிருக்கிறோம் நம்ம, இப்படி நிறைய டேட்டா சொன்னீங்களே இப்போ டைம் லைன், அப்புறம் எதுக்கு செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்?
ஆமாமா, அதாவது நான் அதை பத்தி சொல்ல, அதாவது என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அதை பத்தி ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
பேசுவோம் சார்,
இதுக்கு என்ன அவசரம் தான் ஒன்றும் புரியல எனக்கு.
பேசலாம்.